Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்ற வார்த்தை என்ன அப்படின்னா, ஏழைகள் பாழாக்கப்பட்டது நிமித்தமும் எளியவர்கள் விடும் பெரும் மூச்சு நிமித்தமும் நான் இப்பொழுது எழுந்து அவன் மேல் சீறுகிறவர்களுக்கு அவனை காத்து சுகமாயிருக்க பண்ணுவேன். ஆமேன். உங்களுக்கு விரோதமா சில பொல்லாத மனிதர்கள், பொல்லாத சத்துருக்கள் எழும்புறாங்களா, சீர்றாங்களா, உங்களுக்கு விரோதமா தீங்கு செய்ய உங்களை அழிப்பதற்கு சீறிக்கொண்டு வராங்களா? அப்போ ஆண்டவர் சொல்றாரு, அந்த ஆபத்து உங்களை பாதிக்காதபடி உங்களை காத்து வழி நடத்துகிற தேவன் நான்னு சொல்றாரு. ஆண்டவர் யாரை குறித்து பேசுறாரு? வசனம் என்ன சொல்லுதுன்னா, ஏழைகள் பாழாக்கப்பட்டது நிமித்தமும் எளியவர்கள் விடும் பெருமூச்சு நிமித்தமும். நான் ரொம்ப ஏழைங்க, எளியவங்க, எனக்கு யாரையுமே தெரியாது, எனக்கு நீதி கிடைக்கல, நன்மையே கிடைக்கலன்னு கஷ்டப்படுறீங்களா? உங்களுக்காக கர்த்தர் எழுந்திருப்பாராம். ஏழைகள் என்று எளியவர்கள் என்று யாராவது அவங்கள அழிக்க நினைச்சா கர்த்தர் எழுந்து உங்களை பாதுகாத்து நடத்துவார். அவர்களை சுகமா இருக்க பண்ணுவேன்னு கர்த்தர் சொல்றாரு. நீங்க சுகமா இருப்பீங்க. உங்களுக்கு விரோதமா எத்தனை பேர் வேணும்னாலும் எழும்பலாம். உங்களை அழிக்க, தடுக்க, உங்க ஆசீர்வாதத்தை கெடுக்க நினைக்கிறாங்களா? கர்த்தர் உங்களுக்காக எழுந்திருப்பாரு. யார் உங்களுக்கு விரோதமா சீர்றாங்களோ அவங்களுக்கு விரோதமா கர்த்தர் நிற்பாரு. அவங்க அழிக்கப்பட்டு காணாம போயிடுவாங்க. நீங்க நிப்பீங்க, நீங்க வாழ்ந்திருப்பீங்க. கர்த்தர் எழுந்தருள்வார் உங்களுக்காக. உங்கள் சத்துருக்களை சிதறடித்து போடுவார். உங்களையும் வாழ வைப்பார், பாதுகாப்பார், வாக்கு கொடுக்கிறார். அதனால பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. கர்த்தர் உங்க பட்சத்துல இருக்கிறார். விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தை அறிக்கையிடுங்க. ஆமீன். God bless you.